ஒரு நல்ல பெரிய நொங்குல ஹாட்டு உருவாக்கலான்னு பார்த்தா ஹாட்டை உருவாக்குற அளவுக்கு நொங்கு இல்லை, ரொம்ப கஷ்டமாயி போயிட்டு. நீங்களாவது கமெண்ட்ல ஒரு ரெட் கலர் ஹாட்டை போட்டு விட்டு போங்க, அதையா நாங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டோம். பனைமரத்து மேலே ஏறி அடிக்கிற வேலைக்கு டப்பு டப்பு நொங்கு வெட்டி போடுவான்னு பார்த்தா பனைமரத்துக்கு மேலே நின்று போஸ் கொடுத்துட்டு இருக்கேன். சீக்கிரம் வெட்டி போடல, அடிக்கிற வேலைக்கு தலை சுத்தி கீழே விழுந்துரும் சொன்ன பிறகு தான் கொத்து கொத்தா நொங்கெல்லாம் வெட்டி போட்டேன். டீம் பசங்களாம் நொங்கு எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்துட்டு வந்து குமிச்சு போட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். என்னடா டீம் பசங்களை பாதி பேரை காணோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது வேற ஒன்றும் இல்லை, எப்போதும் பனைமரத்துக்காரங்களுக்கு தெரியாம தான் நொங்கு வெட்டுவோம். இந்த வாட்டி டீம் பசங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாம நொங்கு வெட்ட வந்துட்டோம். அடிக்கிற வேலைக்கு நொங்கு குடிக்கிறது எவ்வளவு எதமா இருக்குன்னு சொல்லிட்டு டீம்ல ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆமால அப்ப நம்ம நொங்குக்கு மரியாதை கொடுக்கணும்ல, அப்போ ஒரு நொங்குலயே ஒரு பெரிய ஹாட்டை உருவாக்கிடலாம்னு பார்த்தோம். ஆனா அந்த அளவுக்கு நொங்கு கிடைக்கல, ஒரு பெரிய ஓட்டையை விழுந்துட்டு காட்டுல அதுல வெட்டருவான் பாலரா வச்சு விட்டோம். இப்போ எப்படி இருக்கு எங்களுடைய நொங்கு காட்டு? நொங்கு குடிக்கலாமான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கஷ்டப்பட்டு உருவாக்கின காட்டை பிச்சு திங்க ஆரம்பிச்சிட்டாலும் எனக்கு தெரிஞ்சு நம்ம டீம் பசங்க சிங்கிளா தான் இருப்பாங்க, அதான் ஹாட்டோட அருமையே தெரியல. ஹாட்டை உடச்சு போட்டாலும் பரவாயில்ல, கொதர் கொதர்னு கொதறி தின்னுபிட்டாலும் கொஞ்ச நேரத்துலயே ஹாட்டு இருந்த தடமே இல்லாத அளவுக்கு தின்னுட்டு நல்லா ஜாலியா வீட்டை பார்த்து போறான்ல.